திருவண்ணாமலை மகாதீபம் தரிசிக்கும் போது பக்தர்கள் பெறும் பலன்கள் எண்ணிக்கையற்றவை. முதலில் முக்தி, மனித வாழ்க்கையின் இறுதி இலக்கு. ஒருமுறை மகாதீபத்தை தரிசித்தாலே மறுபிறவி இல்லாத மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்தது பாவ நிவர்த்தி. தீபத்தின் தெய்வீக ஒளியை பார்க்கும்போது கடந்த பிறவிகளின் பாவங்கள் கூட கரைந்து ஆன்மா தூய்மைப்படும். அந்த ஒளி பக்தர்களின் இதயத்தில் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகியவற்றை நிரப்புகிறது. தத்துவ ரீதியாக இந்த தீபம் இருளை அகற்றி நன்மையை நிலைநாட்டும் சக்தி. வாழ்க்கையின் தடைகள், எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் அகற்றி நம்பிக்கையின் ஒளியை ஏற்றுகிறது. சிவன் திருவண்ணாமலையில் அக்னி பிளம்பாக காட்சி தந்ததால் அந்த தீபத்தை தரிசிப்பது ஞானத்தை பெறும் அரிய வாய்ப்பு. மேலும் தீப தரிசனம் வறுமை, கடன், நிதி சிக்கல்களை தீர்க்கும் எனும் நம்பிக்கையும் உள்ளது. நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. அதனால் நேரில் செல்ல முடியாதவர்களும் அந்த நேரத்தில் தீபத்தை மனதில் நினைத்தாலே பலன் பெறலாம். உங்களுக்கு சிவனை பிடிக்கும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.